ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசனா தெய்வம் மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? ஒரு வீட்டில் வயசுக்கு வந்த ஒரு பொண்ணும் வயசுக்கு வந்த ஒரு பையனும் இருந்தால் என்ன கேட்பாங்க? உங்கள் பையனுக்கு என்ன கல்யாணம் பண்ணலையா? உங்கள் பொண்ணுக்கு என்ன கல்யாணம் பண்ணலையா? குருபலன் வந்துருச்சா வரலையா? இப்படி தான் கேட்பாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? கல்யாணம் ஆகலையா? திருமணம் எப்போ? அந்த காலத்தை பயிர் செய்யின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா குறிப்பிட்ட வயதுக்குள்ளே பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 18 வயசில் எல்லாருக்குமே மேஜர்னு சொல்லிடுறாங்க அரசாங்கத்தில். ஓட்டு போடும் உரிமை வந்துடுது. அப்போது பெண்களுக்கு 18 வயது, ஆண்களுக்கு 21 வயது, இப்படி தான் சொல்லியிருக்கு. இந்த வயதுலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி 30 வயதுக்கு மேலேயும் கல்யாணம் ஆகாமல் இருக்கு. 30, 35, 40 வரைக்குமே இருக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் கேட்டால் பல காரணங்கள் சொல்கிறாங்க. எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமையலை, படிப்பு அமையலை, வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த அமைப்பு இல்லை, பேக்ரவுண்ட் சரியில்லை, நாங்கள் எதிர்பார்க்குற வருமானம் இல்லை பையன்கிட்ட அப்படின்னு பொண்ணு வீட்டில் சொல்கிறாங்க. பையன் வீட்டில் பார்த்தீங்கன்னா பொண்ணு அழகாக இல்லை, அறிவு வேணும், நல்ல குடும்பத்து பேக்ரவுண்ட் இருக்கணும், வசதி வாய்ப்புகள் இருக்கணும், பொண்ணுக்கு சொந்த வீடு இருக்கணும், நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணணும், இப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. நிறைய கண்டிஷன் போடுறாங்க. இது பொதுவான விஷயம். இதனாலேயே நிறைய பேருக்கு தடைகள் ஏற்பட்டுருக்கு. இருந்தாலும் ஜாதகத்திலையும் தோஷங்கள் இருக்கும், திருமணத்திற்குன்னு தோஷங்கள் இருக்கும். அது இல்லாமல் சாபம், யாராவது சாபம் விட்டுருப்பாங்க, அதனாலேயும் தடைகளாக இருக்கும். முன்னோர்களுடைய அந்த திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க, அதனால கூட அந்த தடைகள் ஏற்படலாம். இது மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்குது அந்த திருமணம் ஆகாமல் இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். முதல்ல நம்ம ஜாதகத்தை எடுத்துப்போம். ஏன்னா ஜாதகம் தான் ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆகணும்னா ஜாதகம் எடுத்துக்கிட்டு தான் ஜோசியிட்ட போவாங்க. எங்கள் பொண்ணுக்கும் பையனுக்கு குருபலன் வந்துச்சா, திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, நேரம் இருக்கா, அப்படி தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவர்கள் ஜாதகப்படி லக்னத்திற்கு, லக்னம்ன்றது அவங்க பிறந்த நேரம், அதுக்கு அது அந்த பிறந்த நேரத்தை வச்சு குறிக்கக்கூடியது. லா என்று போட்டிருக்கும், அதுதான் லக்னம். இந்த லக்னத்துலேருந்து ஏழாம் இடம், ஏழாம் இடம்ன்றது தான் பெண்ணுக்கு கணவன் சாணமும் ஆணுக்கு மனைவி சாணமும் சொல்லப்படும். அந்த ஏழாம் இடத்துல பாப கிரகங்கள் இருக்கக்கூடாது, பாப கிரக சேர்க்கை இருக்கக்கூடாது, பாப கிரகம் பார்க்கக்கூடாது. இது மாதிரிலாம் இருந்தால் திருமண தடை ஏற்படும். அதே ஏழாம் இடத்துல சுப கிரகம் இருந்தாலும், சுபகிரக பார்வை இருந்தாலும், சுபகிரக சேர்க்கை இருந்தாலும் அந்த சரியான நேரத்துக்கு திருமணம் நடந்துடும். அப்போ இந்த தோஷங்கள் கிரகங்கள் இருக்கும்போது என்ன பண்ணணும்? அப்போ சுபகிரகங்கள்ன்ற போது குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை, சந்திரன் சொல்கிறாங்க. அதே மாதிரி பாவகிரகங்கள் பார்க்கும்போது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இதெல்லாம் பாவகிரகங்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த கிரகங்கள்லாம் இருந்தாலும் பார்த்தாலும் சேர்ந்தாலும் தோஷங்கள் ஏற்படும். அப்போ அந்தந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரங்கள் நீங்கள் ஜோதிடர் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்தந்த கோயில் போயிட்டு வாங்க, இந்த விளக்கு ஏற்றுங்க, இந்த நைவேத்தியம் பண்ணி கொடுங்க, இத்தனை தடவை சுற்றி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏற்பட்டு நீங்கள் அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பரிகாரம் குறைஞ்ச 48 நாளுக்கு சொல்லுவாங்க அந்த பரிகாரம். அது செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அதுக்குண்டான விஷயங்கள் வந்துடும். பொண்ணுக்கு பையன் மாப்பிள்ளை கிடச்சிருவார், பையனுக்கு பொண்ணு கிடச்சிருவாங்க, இது மாதிரி நடக்கும். அதுவும் தள்ளி போகுதுன்னா அப்போ சாபங்கள் யாராவது விட்டுருப்பாங்க. அப்போ என்ன அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சாபங்க இருக்கும். அது வந்து உறவாக இருக்க, நெருங்கிய உறவாக இருக்கலாம், தூரத்து உறவாக இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை நீங்கள் சண்டை போட்டிருப்பீங்க. அப்போது சில பேர் நேர்லேயே சொல்லிடுவாங்க சண்டையில், உன் பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆகாதுன்னு. சில பேர் மனசுலேயே வச்சுப்பாங்க. இதெல்லாம் உண்மை நடந்த விஷயம், நடந்திருக்கு, நடந்துக்கிட்டும் இருக்குது. அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது சாபங்கள் விலங்குறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் எப்பவுமே வரம் கொடுக்குறது. அந்த சிவபெருமானுக்கு போயிட்டு ஒரு சனிக்கிழமையில் மாலை வேளை 6 மணிக்கு அகல் விளக்கு சாதாரணமாக இருக்கும், அது இல்லை, பெரிய அகல் விளக்கு. அப்படி பார்க்கும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துலலாம் பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா பெரிய பானையில், மண் பானையில் பொங்குவாங்க. அதுக்கு மேலே ஒரு தட்டு வைப்பாங்க, ஒரு பெருசாக இருக்கும் அந்த தட்டு, மண் தட்டு. அதுதான் மண் அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கு. அது மாதிரி வாங்கி இப்போ கடையிலலாம் கிடைக்குது அது. அதை வாங்கி நல்லெண்ணெயை வீட்டில் ஊற்றி அந்த பெண்ணுக்கோ பையனுக்கோ அவருடைய முகத்தை அந்த எண்ணெயில் பார்க்கணும். 3 தடவை அந்த முகத்தை பார்க்க வேண்டும், குனிஞ்சு குனிஞ்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை பாட்டிலில் ஊற்றி, பாட்டில்லையோ பாத்திரத்துலையோ இதில் எடுத்துன்னு போயிட்டு சிவன் கோயிலில் அந்த பெரிய அகல் வச்சு இவங்க கையாலேயே அந்த தடைப்பட்ட பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி அவங்க கையாலேயே அந்த தீபத்தை ஏற்றி சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை 11 தடவை சுற்றி வரணும். அந்த சிவன் கோயில் பழமையான கோயிலாக இருக்கணும், அப்போ தான் போய் விசேஷம். அதெல்லாம் இருக்குது, இப்போ நிறைய இருக்குது. 1000 வருஷம், 2000 வருஷம், 3000 வருஷம் கோயிலாம் இருக்குது. அந்த கோயிலில் போய் பண்ணணும். அப்போ இது மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த சாபம் விட்டுருந்தா கூட அது விலகி, அந்த திருமணம் தடை விலகி சீக்கிரத்தில் வரன் கிடைச்சிரும். பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி பிடிச்ச மாதிரி கிடைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். எப்பவுமே தெய்வத்தை நம்ம வணங்கி பரிகாரம் பண்ணும்போது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கும், அது மாதிரி நடக்கும்.
இது இல்லாமல் இன்னும் தடையாக இருக்குது அப்படின்னீங்கன்னா அதுக்கு தான் சுயம் வர பார்வதி ஓமம் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய ஹோமங்கள் பண்ணுவாங்க. நெருப்பு மூற்றி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஹோமங்கள் சொல்லுவாங்க, பண்ணுவாங்க. கணபதி ஹோமத்தில் ஆரம்பித்து எல்லாமே நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், சுதர்சன ஹோமம், கல்விக்கு வித்யா ஹோமம், நோய் வாய்ப்பட்டிருந்தால் தன்வந்திரி ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், ஆயுளுக்கு, இது மாதிரிலாம் நிறைய ஹோமங்கள் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது திருமணத்திற்கென்று சுயம் வர பார்வதி ஹோமம்னு இருக்குது. அப்போது பார்வதிக்கு சிவனுக்கு கல்யாணம் நடந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தை பார்த்து அதனுடைய சிவனையும் பார்வதியும் வணங்கி அவங்களுடைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி அது வந்து ஆச்சாரியர்கள் பண்ணுவாங்க. நல்லா பெருசாக பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து பர்சனலாக தனியாக அவங்க வீட்டு பையனுக்கும் பொண்ணுக்கும் பண்ணிப்பாங்க. இல்லைன்னா எல்லாரும் ஒன்று கூட இடத்துல இப்போ நிறைய கோயிலெல்லாம் பண்ணிட்டு வராங்க, அதில் போய் நம்ம கலந்துக்கலாம். அப்போ அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்ட பிறகு அது என்ன பண்ணுவாங்கன்னா, மாலை எல்லாருக்கும் அந்த பூஜை பண்ணி சுவாமிகிட்ட வச்சுருக்கிற மாலையை எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் கழுத்தில் போட்டு அர்ச்சனை பண்ணி பிரசாத பை கொடுப்பாங்க. அது வீட்டில் இருந்து போய் அந்த மாலையை வீட்டில் கழட்டி வச்சிடணும். உங்களுக்கு கல்யாணம் எப்போ முடியுதோ, முடிஞ்சதுக்கப்புறம் எந்த கோயில் மூலிமா நீங்கள் அந்த மாலையை வாங்கிட்டு வந்தீங்களோ அந்த மாலையை காஞ்சிருக்கணும், அந்த கோயிலில் போட்டுடலாம். அங்கே இப்போ குப்பை போட இடம் இருக்கும் இல்லையா, அங்கே என்ன கேட்டாலும் சொல்லுவாங்க எங்கே போடணும்னா அவங்க போட்டுருவாங்க, அவங்க அப்புறப்படுத்திப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் கொண்டு போய் போடணும். அதுதான் முக்கியமான விஷயம், இதுதான் சூட்சமான விஷயம். அப்போது இது மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடியாத விஷயங்கள் கல்யாணம் நடந்துடும், சீக்கிரத்தில் கல்யாணம் முடியும், இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரி கிரக கோளாறுகளாலையும் நடக்கலாம், சாபத்தினாலையும் தடைப்பட்டிருக்கலாம். இது மாதிரி இது இல்லாமல் அவர்களுக்கு வந்து விதின்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து கல்யாணமே ஆகாமல் கூட இருக்கலாம். சில பேருக்கு தெய்வ பிரச்சனையால் நல்லா கேட்டுங்க, இப்போது ஒரு முடியாமல் போகிறீங்க, ஒரு ஆப்ரேஷன் ஹாஸ்பிட்டலில் நடக்குது, கடைசியாக அவர் என்ன சொல்லுவார்னா, எங்களால் முடிஞ்ச பண்ணிட்டோம், காடு தான், கடவுளுடைய அருள் இருந்தால் கண்டிப்பாக போயிச்சுப்பீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கடைசியாக அதான் சொல்லுவாங்க. அப்போது அது மாதிரி ஒரு விஷயம்தான் இந்த தெய்வத்தை நம்பி பண்ணுறது. அப்போ கண்டிப்பாக அந்த தெய்வத்துடைய சங்கல்பம் மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும், நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த மாதிரி அந்த சுயம்பர பார்வத்தில் கடந்துட்ட பிறகு நடக்கக்கூடிய உங்களுக்கு கல்யாணம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடிக்கடி சண்டை சச்சரவு வராது, எதையும் வந்தாலும் பிரச்சனை தீர்ந்துடும், நல்ல சுகமாக வாழ்க்கையாக இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய பேர் தெரிய மாட்டுது. எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ பண்ணுறோம், நஷ்டம் பண்ணுறோம், வீண் பொருள், வீணான தேவையில்லாத பொருளாக வாங்கி வீட்டில் வைக்கிறோம், தான தர்மம் கூட பண்ண மாட்டோம், காசெல்லாம் கண்டபடி கரியாக்குறோம், தீய பழக்க வழக்கத்தில் கொண்டு போயெல்லாம் கொடுக்குறோம். அதெல்லாம் விட்டுட்டு அதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக ஆக போகிறதில்ல, அந்த ஒரு தடவை தான் பண்ண போகிறீங்க. அதை நீங்கள் பண்ணினா காலம் பூராவே உங்கள் பொண்ணும் பையனும் நல்லா தான் இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதனால் நான் சொன்ன இந்த பரிகார முறையில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட திருமண தடையும் விலகி கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.